ரமலான் மாதத்தில் உம்ரா செய்தால் ஹஜ்ஜுடைய நன்மை கிடைக்குமா? அதாவது அன்று பிறந்த பாலகன் போல பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படக்கூடிய அந்த சிறப்பு நன்மையும் கிடைக்கப்பெறுமான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு. நீங்க குறிப்பிட குறிப்பிடக்கூடிய கருத்திலான ஹதீஸுகள் ஏராளமான நூற்களில் பதிவாகி இருக்கு. புகாரில ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்று ஆகிய எண்களில் பார்க்கலாம். அதேபோல் முஸ்லீம்ல கூட ரெண்டாயிரத்தி நானூற்றி எட்டாம் இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கு. இன்னும் நிறைய நூற்கள்ல உண்டு. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜு முடிச்சுட்டு வரும் பொழுது ஒரு அன்சாரி பெண் இடத்துல பார்த்து அவங்க கேட்குறாங்க, மா மன அக்கி அன் து ஹஜ்ஜி மஅனா, நீங்கள் எங்களோடு சேர்ந்து ஹஜ்ஜு செய்வதை விட்டு உங்களை எது தடுத்துச்சு, ஏன் வரலை என்ற கருத்துல கேட்க, அப்போ அவங்க சொல்கிறாங்க, எங்களிடத்துல ரெண்டே ரெண்டு ஒட்டகம் தான் நீர் உரை நீர் இறைக்கக்கூடிய ஒட்டகங்கள் இருந்துச்சு. அதில் ஒரு ஒட்டகத்தை எடுத்துட்டு எனது கணவரும் மகனும் ஏறி ஹஜ்ஜுக்கு போயிட்டாங்க. வேறு ஒரு ஒட்டகத்தை தான் விட்டுட்டு போனார். அதில் அதான் வச்சு நாங்கள் வந்து நீர் இறைத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அப்போ அந்த பெண்மணிக்கு தான், அந்த அன்சாரி பெண்மணிக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலாக சொல்கிறாங்க, ஃப இதா ஜா ரமதானு ஃபஅதமிரி, ரமதான் மாதம் வந்துச்சுன்னா நீங்கள் உம்ரா செஞ்சிருங்க. ஃப இன்ன உம் உம்ரத்தன் ஃபீஹி தஅதிலு ஹஜ்ஜத்தன், ஏன்னா இந்த ரமதான் மாசத்துல உம்ரா செய்வதுங்கிறது ஹஜ்ஜுக்கு நிகரானதாகும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இருக்கு. ரெண்டாயிரத்தி நானூற்றி ஒன்பது முஸ்லீம்ல ஒரு சில கூடுதல் விவரங்கள் இது குறித்து வருது. என்னன்னாக்கா, ஃபஉம்ரத்துன் ஃபி ரமதான தக்தி ஹஜ்ஜத்தன் அவ் ஹஜ்ஜத்தன் மஅஹி, அதாவது வார்த்தை வேறுபாடுகள் என்னன்னாக்கா, ரமலான்ல செய்யப்படக்கூடிய ஒரு உம்ராங்கிறது ஹஜ்ஜுக்கு நிகரானதாகும் என்றோ, அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னோடு ஹஜ்ஜு செய்வதற்கு நிகரானதாகும். அதாவது ரமலான்ல உம்ரா செய்வது அப்படிங்கிறத வந்து என்னோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஹஜ்ஜு செய்வது நிகரானதாகும் என்றோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அந்த சந்தேகத்தோடு இந்த ஹதீஸ் வந்துட்டு ரெண்டு ரெண்டுல ஒன்றா சொல்லியிருக்கிறாங்க என்ற கருத்துல இடம்பெற்றிருக்கிறது. அப்போ சிறு சிறு வார்த்தை வேறுபாடுகளுடன் இந்த ஹதீஸ் வந்துட்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. சரி, இப்போ இந்த ஹதீஸை எப்படி விளங்கி கொள்ள வேண்டும் என்பதை பொறுத்த வரைக்கும் அறிஞர்களிடத்துல மூன்று வகையான கருத்துக்கள் உண்டு. ஒரு சாரார் என்ன சொல்றாங்கனாக்கா, இந்த அன்சாரி பெண்மணி இடத்துல சொன்னாங்கல்ல, அவ அவங்களுக்கு மட்டுமே பொருந்தக்கூடியது. அதாவது இந்த உம்ரா ரமலான்ல உம்ரா செய்தால் ஹஜ்ஜினுடைய நன்மை கிடைக்கும், ஹஜ்ஜுக்கு நிகரானது அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும் பொருந்தக்கூடியது, எல்லாத்துக்கும் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சாரார். ரெண்டாவது சாரார் வந்துட்டு இந்த சட்டம் வந்து ஹஜ்ஜு செய்ய நினைச்சு முடியாம போகுது இல்லை, அவங்க அனைவருக்குமே பொருந்தக்கூடிய சட்டம் அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாவது சாரார் வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, ரமலான்ல உம்ரா செய்யக்கூடிய அனைவருக்கும் இந்த சிறப்பு கிடைக்குங்கிறாங்க. இதுல மூன்றாவது சாரார் சொல்லக்கூடியதை நமக்கு ஏற்புடையதாக தெரிகிறது. இது இன்னும் விளங்கி கொள்றதுக்கு வந்து இந்த சூரா இஹ்லாஸ், அதாவது குல் ஹுவல்லாஹ் சூரா பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது இன்னஹா லா தஅதிலு சுலுசல் குர்ஆன், இந்த அந்த சூரா இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹ் சூராங்கிறது குர்ஆன் குர்ஆனின் மூன்றில் ஒரு பங்கிற்கு நிகரானதாகும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஹதீஸை வச்சு, இது ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூன்றாம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸ் புகாரில, இந்த ஹதீஸை வச்சு இனி யாருமே வந்துட்டு குரான்ல வேற சூறாக்கள் ஓத வேண்டாம், குல்வல்லா சூறா மட்டும் மூன்று தடவை ஓதிட்டா போதும் அப்படின்னு சொல்லி விளங்குவது ஏற்புடையதா? அது சரியா? கிடையாது. என்ன எப்படி விளங்கிக்கிறோம்? அவ்வளவு சிறப்பானது, அவ்வளவு நன்மை தரக்கூடியதாக சூரா இஹ்லாஸ் இருக்கு அப்படின்னு விளங்குவோமே தவிர, மா இனிமேல் வேற அத்தியாயங்களை ஓத வேண்டாம், ஓத தேவையே இல்லை, ஓதாம இருந்துடலாம் அப்படின்னு சொல்லி விளங்குவோமா? கிடையாது. அதே மாதிரி தான் இந்த ரமலான்ல உம்ரா செய்தால் ஹஜ்ஜினுடைய நன்மை அப்படிங்கிறத வந்து ஹஜ்ஜு செய்யவே வேண்டாம், ரமலான்ல போனா உம்ரா செஞ்சுட்டு வந்தா போதும் அப்படின்னு விளங்குறதுங்கிறது அது சரியான ஒரு விளங்கக்கூடிய முறை கிடையாது, அது தவறு. மாறாக அந்த அளவுக்கு அதனுடைய சிறப்பு வந்துட்டு சொல்லப்பட்டிருக்கு, அந்த அளவுக்கு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம என்ன செய்து கொள்ளணும், விளங்கி கொள்ள வேண்டும். அடுத்து வந்து இந்த ஹஜ்ஜுக்குன்னு கிடையாது, நீங்க நோன்பு எடுத்துக்கோங்க அல்லது தொழுகைன்னு சொல்லி என்ன ஒரு இபாதத்தா இருந்தாலும் சரி, எந்த ஒரு நற்செயலா இருந்தாலும் அதற்கு கூலிங்கிறது அல்லாஹ் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான கூலிங்கிறது கொடுக்க மாட்டான். ஏன் அப்படின்னாக்கா அதுக்கு நிறைய அடிப்படைகள் இருக்கு. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னமல் அமலு பின் நிய்யாத், செயல்கள் அனைத்துமே எண்ணத்தை பொறுத்தது, அப்படி எண்ணத்தை பொறுத்து தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இது இபாதத்துக்கும் பொருந்தக்கூடியதுதான். அவருடைய நீயத்தை பொறுத்து தான் கூலிங்கிறது. நீயத்தை மட்டும் கிடையாது, அவருடைய இஹ்லாஸு, தக்வா, அவருடைய சூழ்நிலை, ஆஹ் அவருடைய அந்த சந்தர்ப்பம், அவருடைய அந்த எத்தனை எந்த அளவுக்கு சிரமப்பட்டிருக்கிறார் அந்த அமலை செய்ய அப்படின்னு சொல்லி இவ்வளவு விஷயங்களையும் கவனிச்சு தான் அல்லாஹ் என்ன செய்வான், ஆஹ் அல்லாஹ் வந்துட்டு கூலியை வழங்குவான். அப்போ எல்லோருக்குமே ஒரே மாதிரியானதும் கிடையாது. ஆஹ் அப்போ அதிகபட்சமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு இதுக்கு அந்த உயர்ந்த சிறப்பாக ஹஜ்ஜை பத்தி சொல்லும் பொழுது என்ன சொல்றாங்க அப்படின்னா, புகார்ல ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஓராம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸ், மன் ஹஜ்ஜ லில்லாஹி, யார் அல்லாஹ்வுக்காகவேன்னு சொல்லி ஹஜ்ஜு செய்கிறாரோ, ஃபலம் யர்ஃபுத் வலம் யஃப்சுக், உடல் உறவு உடல் உறவுல ஈடுபடலை, பாவமான காரியங்கள்லாம் ஈடுபடாம அல்லாஹ்வுக்காகவேன்னு சொல்லி ஹஜ்ஜு செய்கிறார், ரஜா க யௌமி வலதத்து உம்முஹு, அப்படிப்பட்டவர் வந்து அவருடைய தாய் அவரை பெற்றெடுத்த நாளில் இருந்ததை போன்று பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட நிலையில் அவர் திரும்புவார் என்ற கருத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ ஹுரைரா அவங்க அறிவிக்கிறாங்க. அப்போ உயர்ந்த ஒரு நன்மையாக ஹஜ்ஜு குறித்து இது சொல்லப்பட்டிருக்குல்ல. அப்போ இந்த அளவிற்கான நன்மையும் கூட சிலருக்கு அல்லாஹ் வந்து என்ன செய்வானா, அந்த உம்ராவில் வந்துட்டு உம்ரா, அதாவது ரமலான்ல உம்ரா செய்யக்கூடியவங்களுக்கு வழங்குவான். அப்போ எல்லாத்துக்குமே அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம சொன்னோம்ல அந்த அடிப்படையெல்லாம் சொன்னோம், நீயத்தாட்டு, இஹ்லாஸ், தக்குவா, சூழ்நிலை, சந்தர்ப்பம், சிரமங்கள், அதற்கு ஏற்ப ஒவ்வொருவருக்கும் அதனுடைய கூலிங்கிறது வேறுபடும். உயர்ந்த கூலியான அதுவும் கூட அல்லாஹ் நாடியவர்களுக்கு என்ன செய்வான், அதையும் கூட வழங்குவான் என்று நாம் என்ன செய்துக்கலாம், விளங்கிக் கொள்ளலாம்.